கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது அன்புக்குரிய அண்ணன் மாநிலத்தினுடைய தலைவர் டாக்டர் முருகன்ஜி
அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளரும் மாநிலத்துடைய பொதுச் செயலாளரும் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய சிறப்பானதொரு மாநாட்டை ஏற்பாடு செய்து இங்கு நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் தசரதி கார்த்தியாயன் அவர்களே மற்றும் ஏனைய அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
தமிழகத்தினுடைய தன்னிகரற்ற தலைவர் பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது என்று கேட்டவர்களுக்கு அங்கிங்கு எங்கெனாதபடி கிராமத்திலும் சரி, நகரத்திலும் சரி, மாநகரத்திலும் சரி, மக்கள் மத்தியில் அடல் பிகாரி வாஜ்பாய் காலத்துல தான் இந்த 4 வழிச்சாலை போடப்பட்டது. அதுக்கு முன்னாடி ஆம்பூர்ல இருந்து வெள்ளூர் வர்றதுனாலும் வெள்ளூர்ல இருந்து chennai போறதுனாலும் கூட பல மணி நேரங்கள் இருக்கக்கூடிய சூழலை மாற்றி முதல் எல்லா வீடுகளுக்கும் இலவசமாக ஜல் ஜீவான் சொல்லி எல்லா குடிநீர் கொடுக்கக்கூடிய திட்டத்தை கிராமங்கள் ஆரம்பிச்சிருக்கிறதும்.
சொல்லோடு மட்டுமல்லாமல் செயலிலும் கூட பெற்றோர் பிள்ளையை அரவணைப்பது போல் அணி பிரிவுகளுக்கு ஊக்கம் கொடுத்து ஆலோசனைகளையும் வழங்கி இப்படி ஒரு மாபெரும் மாநாட்டினை நடத்துவதற்கு வழிகாட்டிய நமது பாரத
மதிப்பிற்கும்.
நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 100 நாள்ல 10 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்துறோம் அப்படின்ட்டு நம்மளுடைய மாவட்ட தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் தினந்தோறும் வந்து சேர்ந்துகிட்டு இருக்கிறாங்க, கட்சிக்காரங்க தினந்தோறும் சேர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வருகின்ற 100 நாட்கள்ல பாரதிய ஜனதா கட்சியில 10 லட்சம் பேர் சேருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆகத்தான் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் விவசாய சன்மான நிதியா அவர்களுடைய அக்கவுண்ட்லயே கொடுக்கப்படுகிறது. எந்தவித ஏஜென்ட்டும் எந்தவித கமிஷனும் கிடையாது. திருத்த சட்டங்களை எதிர்க்கிறார். சரி, எதிர்த்தாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, தோல்வியை தழுவிச்சு போராட்டங்கள் பண்ணாங்க, தோல்வியை தெளிச்சு. ஏன் இன்னும் அவங்க சொன்னாங்க, பந்த் நடத்தினாங்க. அந்த பந்தில் திமுகவுடைய குண்டர்கள் உருட்டுக்கட்டைகளை எடுத்துக்கிட்டு போயிட்டு கடைகளை அடைங்கன்னு சொன்னாங்க. ஆனால் தமிழ்நாடு மக்கள், நாங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு உங்கள் பந்தை தோல்வியை தான் கொடுப்போம். இந்த தோல்வியை தான் கொடுத்தார்கள். அந்த தோல்வி வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் உங்களுக்கு தமிழக பொதுமக்களும் தமிழக விவசாயிகளும் கொடுப்பதற்காக தயாராக இருக்கிறார்கள். ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, அதுக்கு சில பேர்லாம் ஒத்துனாங்க. மோடி அவர்கள் பட்டியலின மாணவர்களுக்கு கொடுக்கிற ஸ்காலர்ஷிப்பை நிறுத்திட்டாரு, மாணவர்கள்லாம் இனிமே படிக்க முடியாது, அவர்கள்லாம் இனிமே குலத்தொழில் செய்ய போகணும் அப்படின்ட்டு ஒரு எப்படி வாய்க்கூசாம திமுக காரன் போய் சொல்றான் பாருங்க. ஸ்டாலின் அவர்களும் சொன்னார்கள். அவங்க இன்னும் அவர்களுக்கு கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க சொன்னாங்க, மோடி அவர்கள் ஸ்காலர்ஷிப்பை நிறுத்திட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் அதற்கு மாறாக 4 கோடி பட்டியலின மாணவர்கள் பயன்பெறும் விதத்தில் 60,000 கோடி ரூபாய் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள், அவர்களுடைய உயர்கல்வி படிப்பதற்காக. மாற்றத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மாற்றம் திமுகவினுடைய அழிவை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை தான் காட்டுகிறது. இன்றைக்கு திமுகவில் இருந்து நம்மளுடைய திமுகவை குடும்பத்தை சார்ந்த சகோதரர் அழகிரி அவர்கள் தனியாக கட்சி ஆரம்பிக்கிறோன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போலதான் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் நாங்கள் தனி சின்னத்தில் போட்டியிடுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கூட்டணி உடைந்து போய்விட்டது, உடைந்து போய்விட்டது.